அனுதின பரலோக மன்னா, ஆகஸ்ட் 24. நீர் எனக்கு தந்தவர்கள் நம்மை போல் ஒன்றாயிருக்கும்படிக்கு நீர் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்துக்கொள்ளும். யோவான் 17வது அதிகாரம் 11வது வசனம். திருச்சபையை குறித்து நம் இரட்சகர் கூறும் அழகான வார்த்தைகள் மூலம் தெய்வீக குடும்பத்தாருக்கு அளிக்கப்பட போகிற மகிமைக்குரிய ஆசீர்வாதத்தை குறித்து ஓரளவு இங்கே காணக்கூடியவர்களாக இருக்கிறோம். இது ஒருமைப்பாட்டின் நோக்கமாயிருக்கிறது. நம்பிக்கையில் ஒருமைப்பாடு, இரக்கத்திலே ஒருமைப்பாடு, அன்பிலே ஒருமைப்பாடு, மகிமையிலும் கனத்திலும் ஒருமைப்பாடு. இந்த ஒருமைப்பாடு கிறிஸ்துவிற்கும் பிதாவிற்கும் இடையே முன்பே இருந்ததாக நம் இரட்சகர் கூறுவதோடு திருச்சபையும் இந்த ஒருமைப்பாட்டுக்குள் நடத்தப்பட விரும்பி ஜெபித்தார். திருச்சபையார் இதை பெறுவது இனிவரும் காரியமாக உள்ளது. ரீபிரிண்ட் 3160.
வணக்கம். இந்த ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம ஆகஸ்ட் 24ஆம் தேதிக்கான டெய்லி ஹெவன்லி மன்னாலிருந்து ஒரு பகுதியை எடுத்து கொஞ்சம் அலச போறோம்.
சரி.
இது யோவான் எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அதை மையமா வச்சிருக்கு.
ஆமா, யோவான் 17.11.
அதுல இயேசு ஜெபம் செய்யும்போது சொல்றாரு, பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு தந்தவங்களை உம்முடைய நாமத்தினால காத்துக்கோங்க, எங்கள மாதிரி அவங்களும் ஒன்னா இருக்கணும் அப்படின்னு. இந்த ஒற்றுமைன்ற வார்த்தைக்கு பின்னால என்ன ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு, இயேசு எதை மனசுல வச்சு கேட்டாருன்னு புரிஞ்சுக்கிறதா நம்மளோட நோக்கம் இன்னைக்கு.
சரி.
சரி, இதுக்குள்ள கொஞ்சம் இறங்கி பார்க்கலாமா? இந்த வசனத்துல பாத்தீங்கன்னா இயேசு தன்னோட சீடர்களுக்காக வேண்டிக்கிறார்.
ஆமா, அவங்களுக்காகத்தான்.
அவரும் பிதாவும் எப்படி ஒன்னா இருக்காங்களோ அதே மாதிரி அந்த மாதிரி ஒரு ஒற்றுமை இவங்களுக்கும் வேணும்னு கேக்குறாரு.
சரி.
இது கடவுளோட குடும்பத்தோட ஒரு மகிமையை காட்டுதுன்னு இந்த மூலம் சொல்லுது.
ஆமா, அதுதான் முக்கியம். இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மூலம் சொல்ற ஒற்றுமைங்கிறது சும்மா எல்லாரும் ஒன்னா இருக்கிறது மட்டும் இல்ல.
ஓ,
அது பல அடுக்குகள் கொண்ட ஒரு ஆழமான ஐக்கியம்னு சொல்லுது. அதாவது ஒரே நோக்கம், ஒரே நம்பிக்கை, ஒருத்தரோட கஷ்டத்துல பங்கெடுக்கிற அனுதாபம், அப்புறம் அன்பு, ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுக்கிற கனம், அப்புறம் கடைசியா பரஸ்பர உடைமை.
சரி, கனம், ஓகே,
இது எல்லாமே சேர்ந்ததுதான் அந்த ஒற்றுமை.
பரஸ்பர உடைமையே.
ஆமா, வெறுமனே கருத்துல மட்டும் இல்லாம எல்லா விதத்திலயும் ஒரு முழுமையான பிணைப்புன்னு சொல்லுது.
ஓ, அப்படியா?
அப்போ இந்த அனுதாபத்தின் ஒற்றுமைனா சும்மா ஒருத்தர் கஷ்டப்படும் போது கூட நிக்கிறது மட்டுமா, இல்ல அதை விட ஆழமானதா?
அது வெறும் கூட நிக்கிறது இல்ல, அதை விட ஆழமானது.
சரி, அனுதாபத்தின் ஒற்றுமைனா அடுத்தவங்களோட உணர்ச்சிகளை அவங்க நிலையிலிருந்து புரிஞ்சுக்கிறது. அவங்க சந்தோஷத்துல சந்தோஷப்பட்டு துக்கத்துல கூட இருக்கிறது. வெறும் பரிதாபம் இல்ல, அது உண்மையான எம்பத்தி.
புரிஞ்சுது. சரி, அப்போ அந்த பரஸ்பர உடைமை அது எப்படி நடைமுறையில இருக்கும்? கேட்கவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
ஆமா, அது இன்னும் ஆழமானது. மூலம் சொல்ற மாதிரி இது என்னுடையது உன்னுடையதுன்னு பிரிச்சு பார்க்காம, நம்ம நேரம், நம்ம திறமை, ஏன் நம்ம உடைமைகளை கூட ஒரு குடும்ப மாதிரி தேவையில இருக்கிற மத்த விசுவாசிகளோட தாராளமா பகிர்ந்து கொள்ற ஒரு மனநிலை.
அப்படியா?
இது ஒருத்தரோட ஒருத்தர் எந்த அளவுக்கு பின்னி பிணைஞ்சிருக்கணும்னு காட்டுது.
அப்போ இது வெறும் ஒரே மாதிரி யோசிக்கிறது மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கை முறையே மாறணும்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா, அப்படிதான்.
நம்ம நோக்கத்திலிருந்து நம்ம நேரம், திறமை, சொத்து வரைக்கும் எல்லாமே இந்த ஒற்றுமையில அடங்கி இருக்குன்னு புரியுது. இது என்ன சொல்றது, நிஜமாவே ஒரு பெரிய சவால் மாதிரி தெரியுது.
ஆமா, சவால் தான் கண்டிப்பா. இதை இன்னும் பெரிய படத்தோட வச்சு பார்த்தா, இயேசு சொல்ற இந்த ஒற்றுமை இருக்கு இல்லையா, அது அவருக்கும் பிதாவுக்கும் மத்தியில ஏற்கனவே முழுமையா இருக்கு.
ஆமா, அதான் நம்மை போலன்னு சொல்றாரு.
கரெக்ட். அதனாலதான் நம்மை போல ஒன்றா இருக்கும்படிக்குன்னு கேக்குறாரு. ஆனா அவரோட சீஷர்களுக்கு, அதாவது நமக்கு, விசுவாசிகளுக்கு, இது அடைய வேண்டிய ஒரு இலக்கு, ஒரு லட்சியம் மாதிரி இருக்குன்னு மூலம் சொல்லுது.
சரி, ஓ, எதிர்கால இலக்கு.
ஆமா, இது நம்ம முயற்சி செஞ்சு அடைய வேண்டிய ஒரு உன்னதமான குறிக்கோள். இன்னும் முழுசா நடக்கல, ஆனா நடக்கணும்னு இயேசு விரும்புறாரு.
இது சுவாரஸ்யமா இருக்கு. அதாவது இது ஒரு ஸ்டாண்டர்ட், நாம எட்டி பிடிக்க வேண்டிய ஒரு நிலைன்னு சொல்றீங்க.
ஆமா, அப்படிதான்.
சரி, இப்போ இத கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு என்ன தோணுது? இந்த மாதிரி பல அடுக்குகள் கொண்ட ஒரு ஒற்றுமை, அதாவது நோக்கம், அன்பு, கனம், அப்புறம் உடைமைகளை பகிர்தல், இப்படி ஒரு தெய்வீக ஒற்றுமை பத்தி சிந்திக்கும் போது உங்களுக்கு எது ரொம்ப முக்கியமானதா தெரியுது, இல்ல எது ரொம்ப சவாலானதா படுது?
நல்ல கேள்வி.
இன்னைக்கு நாம யோவான் 17:11 வசனத்தை வச்சு டெய்லி ஹெவன்லி மன்னா சொல்ற அந்த தெய்வீக ஒற்றுமையோட ஆழமான பல பரிமாணங்களை பார்த்தோம்.
ஆமா, பார்த்தோம்.
இது வெறும் உடன்பாடு மட்டும் இல்ல, நோக்கம், நம்பிக்கை, அனுதாபம், அன்பு, கனம், ஏன் நம்ம உடைமைகளை கூட பகிர்ந்துக்கிற அளவுக்கு ஒரு முழுமையான ஐக்கியம்னும், இது விசுவாசிகளுக்கு ஒரு உயர்ந்த இலட்சியமாவும் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டோம்.
சரி, கரெக்ட். இது ஒரு முக்கியமான கேள்வியை நமக்குள்ள எழுப்புது பாருங்க.
சொல்லுங்க.
இந்த ஆழ்ந்த பார்வை முடிஞ்சு நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இதுதான். இந்த மூலம் சொல்ற ஒற்றுமையோட அம்சங்கள் இருக்கு இல்லையா? அதாவது ஒரு பொதுவான நோக்கம், அடுத்தவங்க மேல உண்மையான அனுதாபம், நிபந்தனை இல்லாத அன்பு, ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை. இதுல சிலதாவது உங்களோட சொந்த வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, நண்பர்கள் மத்தியில, இல்ல நீங்க வேலை செய்யற இடத்துல நடைமுறைக்கு கொண்டு வர முடியுமா?
ஆமா,
அந்த முழுமையான ஒற்றுமை ஒரு பெரிய இலக்கா இருக்கலாம். ஆனா அதோட சின்ன சின்ன கூறுகளை நாமளே வளர்த்துக்கு என்ன செய்யலான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ரொம்ப நன்றி.
நன்றி.
அடுத்து ஆழ்ந்த பார்வையில சந்திப்போம்.